இப்போ இருக்க அரசாங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் பிரதமர் ஜனாதிபதி சிறந்த பேச்சாளர்கள் தூண்டிவிட்டு உணர்வுகளை கிண்டிவிட்டு வாக்குகளை எடுத்துக்கிட்டு வெறுப்பை உருவாக்கிட்டு இங்க இருக்க அரசியல் தலைமையை பிரித்து நமக்குள்ளார இருக்க ஒற்றுமையை சின்னா பின்னமா ஆக்கிறது தான் அவங்களோட வேறு அதை நினைச்ச மாதிரி பண்ணிருக்காங்க தூங்குறவங்களே எழுப்பலாம் தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களே என்னால் எழுப்ப முடியாது அப்படி இருக்கும் போது தயவு செய்து விழிப்புணர்வோட இருக்குது காலங்காலமாக நீங்கள் தோட்டம் செஞ்சு விவசாயம் செஞ்சு மரக்கறி வளர்த்தீங்க இன்னைக்கு தோட்ட முகாமையாளர்கள் அதெல்லாம் திருப்பி எடுத்துகிட்டு இருக்காங்க நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது திருப்பி எடுத்தாங்க இல்லையே ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையை யோசிச்சு பாருங்கள் சரி எடுக்கிறாங்க பிரச்சனை இல்லை நீங்கள் யார்கிட்ட போய் பிரச்சனை சொல்ல போகிறீங்க யாருமே இல்லை தானே இல்லை நான் தோழர் கிடையாது நான் ஜீவன் தொண்டுமான தப்பாக புரிஞ்சுக்காது நான் ஏன் சொல்கிறேன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா நான் எனக்கு வந்து விமர்சித்து தான் அரசியல் செய்யணும்னு இஷ்டம் இல்லை ஆனால் யதார்த்தத்தை நம்ம எல்லோரும் புரிஞ்சுக்கணும் இன்றைக்கி ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் எட்டு மாதம் காலம் கடந்து போயிருக்கு நாங்கள் ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்குவோம்னு சொல்லும்போது கேள்வி பண்ணாங்க விமர்சித்தாங்க ஜீவன் தொண்டமான் காட்டி கொடுக்குறாருன்னு சொன்னாங்க இன்றைக்கி அதே வாயை வச்சுக்கிட்டு தான் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி எழுநூறுவா கட்டாயம் வழங்குவோன்னு சொன்னார் தலைவக்கலையில் வந்து முயற்சி செய்கிறோன்னு சொல்கிறாரு ஆயிரத்தி எழுநூறுவா இல்லைங்க நீங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா கொடுங்களேன் ஏன் பேசிட்டே இருக்கீங்க தானே எட்டு மாதம் ஆயாச்சு ஒரு ராஜாங்க அமைச்சர் இருபதுல ராஜாங்க அமைச்சர் பையன் வெறுமனே ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் என் பக்கத்தில் வச்சிருந்த கவர் ராமேஸ்வரன் அவர்கள் எந்த அதிகாரத்தை வச்சு எந்த பலத்தை வச்சு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை வந்து ஆறு மாசத்துல பெற்றுக் கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அமைச்சரவை அந்தஸ்து அமைச்சிய பார்வையிட்ட ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமும் முன்னூத்தி ஐம்பது ரூபா ஊக்குவிப்பு தொகையும் வழங்குவோன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம் வழங்கணும் பாக்கி முன்னூத்தி ஐம்பது ரூபா பேச்சுவார்த்தையில் வழங்கணும்னு சொன்னோம் அப்போ கூட ஜீவன் தொண்டமான் பக்கத்தில் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராமேஸ்வரன் அவர்கள் எங்க கிட்ட மூணு ரெண்டு பெரும்பான்மை இல்லை காங்கிரஸ் என்கிற பலம் மட்டும்தான் எங்ககிட்ட இருந்துச்சு ஜீவன் தொண்டமான் என்கிற அந்த அதிகாரம் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படி இருக்கும் போது ஏன் இன்னைக்கு தோழரால் வழங்க முடியல நூற்றி ஐம்பத்தி ஒம்பது தனி பெரும்பான்மையை வச்சிருக்காரு கூட்டணி கட்சி யாருமே இல்லை தனி பெரும்பான்மை தான் நீங்க என்னங்க ஆயிரத்தி எழுநூறு சம்பளத்தை கேட்டு இருக்கீங்க இப்பதான் நம்ம உரிமையை கேட்க வேண்டிய நேரம் தேர்தலுக்கு முன்னாலே எவ்வளவு பேசுனார் தானே மக்களுக்கு காணி உரிமை வழங்கணும் மக்களுக்கு அடையாள உரிமை வழங்கணும் ஆனா அவங்க என்ன பண்றாங்க நம்ம மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க எப்படி ஏமாத்துறாங்கன்னு நான் சொல்றேன் நாங்க வந்து ஜனத்தொகை வாக்கெடுப்புன்னு இருக்கு சென்சஸ் கௌரவர் ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் காலப்பகுதியில் சென்சஸ் பிள்ளை நாங்கள் ஏற்கனவே மலையக தமிழர்கள்னு கொண்டாந்தோம் இதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சாச்சு யார் வேணாலும் தேடி பார்க்கலாம் ஆனால் இவங்க என்ன பண்றாங்க நிதிய ஒதுக்கீடு ஒன்றுமே வழங்காம மலையக மக்களுக்கு மலையகம் அப்படின்னு பேரை சொல்லி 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 உங்கள்கிட்ட இருந்து கைத்தட்டல் வாங்குறாங்க ஏமாத்து வேலை இது ஜனாதிபதிக்கு எதிராக பேசுறதுக்கு ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க ஊழல் செஞ்சவங்க பயப்படணும் நாங்கள் ஏன் பயப்படணும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அவ்வளோ பட்டியல் வெளியிட்டுட்டே இருக்காங்க இந்த பாருங்க இது கேட்டிருக்காங்க இது கேட்டிருக்காங்க இது கேட்டிருக்காங்க சரி சரி காமிக்கிறாங்க யாரு உள்ளார தூக்கி போட்டிருக்காங்க சில அரசியல் தலைவர்களின் கருப்பு பணம் வெளிநாடுகள் இருக்குன்னு சொன்னாங்க வந்தா அடுத்த நிமிஷம் உள்ளார தூக்கி போடுவோன்னு சொன்னாங்க யாரு உள்ளார தூக்கி போட்டிருக்காங்க தாவும் முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக் அவர் அதுவும் எதுக்காண்டி தூக்கி போட்டிருக்காங்க உள்ளார அதாவது உங்கள்கிட்ட காமிக்கிறாங்களா நாங்கள் வந்து ஊழல் செய்தவங்கள தூக்கி போட்டிருக்கோன்னு அவர் என்ன ஊழல் செஞ்சார் அந்த மனுஷன் அந்த மனுஷன் பாவம் அவர் செஞ்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா இந்த மாகாண சபைகள் இருக்குதானே நிறைய நிதியை நிறைய நிதியை மாகாண சபைக்குள்ளார வச்சுக்கிட்டு வெளியே கொடுக்க மாட்டாங்க சேமிச்சு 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 அவங்களும் மக்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க பண்றவங்களையும் பண்ண விட மாட்டாங்க சில அதிகாரிகள் அதனால என்ன பண்ணாங்க வங்கியில் ஒரு பிக்ஸ்ட் டெபாசிட்ல போட்டாங்க இவர் அந்த ஃபிக்ஸ் டெபாசிட்ட உடைச்சு குழந்தைங்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுத்துருக்காரு அதை ஊழல்னு சொல்லி உள்ளர தூக்கி போட்டிருக்காங்க அது எப்படிங்க ஊழல் ஆகும் இதான் யதார்த்தம் மக்கள் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் எனக்கு வந்து ஜனாதிபதி அவர்களை விமர்சிச்சுதான் அரசியல் செய்யணும்னு இல்லை ஆனால் மக்கள் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் சம்பள பிரச்சனை சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை கிடையாது அன்னைக்கு தேர்தலுக்கு முன்னால் அவ்வளோ விமர்சித்த சில நபர்கள் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துருக்காங்க ஆனால் ஜனாதிபதி பேசுறதுக்கு கை தட்டுருவாங்க ஆனால் வெளியே வர மாட்டேங்கிறாங்க அது தவிர பிரதமர் மோடி அவர்கள் வந்தார் நீங்கள் யோசிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக அன்னைக்கு இருந்தது சோனியா காந்தி அம்மையார் அவங்க மூலியமா நாலாயிரம் வீடு திட்டத்தை கொண்டு வந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அமுல்படுத்த ஆரம்பிச்சாங்க பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருப்பி வந்தார் வரும்போது பத்தாயிரம் வீடு திட்டத்தை நல்லாட்சி அரசாங்கம் எடுத்தாங்க சரி இப்போ நான் வந்து கடந்த வருஷத்துல பிரதமர் மோடி அவர்கள் மூணு தடவை சந்திச்சேன் சந்திச்சதுல மலையக மக்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் திட்டத்தை கொண்டு வந்தோம் பத்தொம்பது ஆசிரியர்களை கொண்டாந்தோம் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு ஸ்டெம் எஜுகேஷன் சயின்ஸ் அண்ட் மேத்ஸ் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கும் பயிற்சி கொடுத்தோம் அதில் அது மட்டும் இல்லாமல் மூவாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடு எடுத்தோம் இந்தியா இந்திய அரசாங்கம் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக அது இல்லாமல் பல்வேறு திட்டங்களை நாங்கள் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக பண்ணியிருக்கோம் அதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பிரதமர் மோடி அவர்கள் இப்போ வந்திருக்காரு மலைய மக்களுக்கு இப்போ என்ன கிடைச்சிருக்கு யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்கள் விஷயம் ஒரு விஷயம் எதுவுமே ஆனா அதுக்கு அது வந்து நம்ம இந்திய அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது அரசாங்கத்தில் இருக்க மலையக பிரதிகள் அவங்க போய் கோரிக்கை வச்சாகணும் ஆனால் யாருமே போய் சந்திக்கவே இல்லை சந்திக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது சந்திக்க அனுமதி இல்லை ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்தில் ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட உறுப்பினர்கள் அமைச்சர்கள் அனுமதி அனுமதிக்கிட்டு தான் பேசணும் நீங்க வாக்களிக்க போகும்போது நீங்க சிந்திச்சு பாருங்க உங்களுக்கு தேவை அனுமதியா முன்னேற்றமா ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு நாங்கள் மட்டும்தான் வாங்கி கொடுத்துருக்கோம் நல்லாட்சி அரசாங்கத்தில் கூட நாங்கள் இருந்து சம்பள உயர்வு வாங்கி கொடுத்தோம் வீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கிறேன் நான் என்னோட காலப்பகுதியில் கொஞ்சம் இழுத்தடிக்கப்பட்டுச்சு ஆனால் நாங்கள் பாராளுமன்றத்தில் ஆதாரத்தோடு நிறுவோம் சிமெண்ட்டோட விலையிலேருந்து வீடு கட்டுற அனைத்து பொருட்களின் விலை அதிகரிச்சிச்சு மூணு மடங்கு அதிகரிச்சிச்சு இப்போ இலங்கை நாட்டின் நிதினா பிரச்சனை இல்லை நம்மளால் ஏற்ற முடியும் குறைக்க முடியும் இது இந்தியா அரசாங்கம் நமக்கு நன்கொடையாக கொடுத்துருக்க நிதி வீடு திட்டம் அப்படி இருக்கும்போது அவங்களோட அனுமதி எடுத்து தான் நம்ம வீடு திட்டத்தை அமுல்படுத்தி ஆகணும் அதுக்கு இழுத்தடிக்கப்பட்டுச்சு லட்சத்தி ஒத்திவா ஒரு வீடு ஒரு வீடு கட்டுறதுக்கு செலவானுச்சு கொரோனாக்கு முன்னால் கொரோனா தொற்று நோய்க்கு அப்புறம் அதே ஐம்பது சதுரடி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அதிகரிக்கப்பட்டுச்சு அப்படி இருக்கும் போது நாங்க அன்னைக்கு பாராளுமன்றத்தில் பட்டியல் மூலியமாவே காமிச்சிருக்கோம் நான் இருந்த ஒரு வருஷ காலப்பகுதியில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு இந்திய அரசாங்கத்தோட ஆயிரத்தி முந்நூறு வீடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு இந்திய அரசாங்கத்தோட நாலாயிரம் வீடு திட்டம் முடிக்கப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் கல்விக்கு அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு வரலாறுல நான் தான் கொடுத்துருக்கேன் இதை நான் வந்து பெருமை காண்டி சொல்லலை நான் ஏன் சொல்கிறேன்னா நிறைய அரசியல்வாதிகள் இங்கே வந்து ஓட்டு போடுங்க நான் வீடு கட்டித்தரேன் ஓட்டு போடுங்க நான் சம்பளத்தை அதிகரித்து தரேன் ஓட்டு போடுங்க சலுகையை வழங்குகிறேன் ஆனால் நம்மளுக்கு சலுகைகள் தேவையில்லை தேவை இந்த கால பகுதியில் வரவு செலவு திட்டத்தை நீங்க எடுத்து பாருங்க இப்பதானே முடிஞ்சு வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரவு செலவு திட்டத்தை எடுத்து பாருங்க நிதி ஒதுக்கீடு நாங்க ஐநூத்தி ஐம்பது மில்லியன் வழங்கியிருக்கோம் நூரேலியா மாவட்டத்துக்கு ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கத்துல நூரேலியா மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கிறது வெறுமனே தொண்ணூத்தி ரெண்டு மில்லியன் அவங்களை விட நாங்கள் போன வருஷம் அஞ்சு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோம் அவ்வளோ கொடுத்தே சில பேர் சொல்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு என்ன சொல்ல போறாங்க என்ன நடந்திருக்குன்னா சிறந்த பேச்சாளர்கள் இப்போ இருக்க அரசாங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் பிரதமர் ஜனாதிபதி சிறந்த பேச்சாளர்கள் தூண்டி விட்டு உணர்வுகளை கிண்டி விட்டு வாக்குகளை எடுத்துக்கிட்டு வெறுப்பை உருவாக்கிட்டு இங்க இருக்க அரசியல் தலைமையை பிரித்து நமக்குள்ளார இருக்க ஒற்றுமையை சின்ன பின்னமாக ஆக்கிறது தான் அவங்களோட வேலை அதை நினச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க ஆனால் இது உள்ளூராட்சி சபை தேர்தல் நீங்கள் வந்து ஒரு முடிவெடுத்தாலும் உங்களுக்கு வந்து தலைமத்துவத்தின் மேல் நம்பிக்கை இருக்கா இல்லையா ஏன்னா நான் இங்கே வந்து வரலாறு சொல்லி வாக்கு கேட்கல என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த இடத்துலையும் வரலாறு சொல்லி வாக்கு கேட்டதில்லை கேட்கவும் போகிறது இல்லை வரலாறு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்காது வரலாறு வந்து பொருளாதார பலத்தை குடும்பத்துக்கு வழங்காது வரலாறு வீடு கொடுக்காது வரலாறு காணி உரிமை தலைமத்துவம் இப்ப இருக்க தலைமத்துவம் அவங்களோட நிலப்பாட்டு என்னாவோ அதுதான் அவங்களோட எதிர்காலம் இதுல சில புத்திஜீவிகள் சொல்லுவாங்க நீங்க இருந்தீங்க தானே ஆட்சியன் கடந்த பத்து வருஷத்துல ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவியை நம்ம வச்சிருந்தோம் அதை தவிர நீங்கள் சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபதுல நீங்கள் என் மேலே வச்சிருந்த எதிர்பார்ப்பை விட நான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வச்சிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபதுல நான் எடுக்கும் போது எதிர்பாராத விதத்தில் கொரோனா தொற்று நோய் வந்துச்சு இங்கே தனி இங்கே தனி தனியார் நிறுவனம் மட்டும் இல்லை அரசாங்கம் தனியார் நிறுவனம் தனியார் துறை பல்வேறு துறைகள் பாதிக்கப்பட்டுச்சு அப்படி இருக்கும்போது என்னதான் வேலை செய்ய நோக்கம் இருந்தாலும் வேலை செய்யறதுக்கு வளங்கள் கிடையாது கொரோனா தொற்று நோய் முடிஞ்ச பிற்பாடு பொருளாதார நெருக்கடி வந்துச்சு பொருளாதார நெருக்கடி வந்த பிற்பாடு அரசியல் நெருக்கடி வந்துச்சு இப்ப நாட்டோட பொருளாதார ஒரு மோசமான நிலைமையில இருக்கும்போது நான் வந்து ஒரு தான் நினைச்சாங்க அப்படி இருக்கும் போது கௌரவ ரணில் விக்ரமசிங் அவர்களோடு நான் சேர்ந்து எங்களால் முடிஞ்ச அளவு நாட்டை மீட்டெடுக்கிற பணியில் ஈடுபட்டோம் நீர்வளங்கள் அமைச்சியை கேட்டு நீர்வளங்கள் துறை ஊடாக நீர்வளங்கள் துறை இவ்வளவு காலமா நஷ்டத்துல இருந்த நீர்வளங்கள் துறையை லாபத்தை காமிக்க வச்சோம் அந்த லாபத்தை காமிச்ச பிற்பாடு நூரேலியா மாவட்டத்துக்கு நூரேலியா மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை மலையகத்துக்கு வரலாறுலேயே முதன்முறையாக ரெண்டாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடு எடுத்தோம் அது மட்டும் இல்லாமல் காணி உரிமையை பற்றி நம்ம ஏன் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம் காணி உரிமையை பற்றி நம்ம இவ்வளோ பேசுகிற ஒரே ஒரு காரணம் அதான் நம்மளுக்கு நிரந்தர தீர்வு நான் இதை போகிற இடம் எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டே இருக்கேன் மக்களுக்கு புரியற வரைக்கும் நான் திருப்பி திருப்பி இதை தான் சொல்லிட்டு இருப்பேன் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் குடும்பங்கள் வாழ்றாங்க மலையகத்தில் குறைவானவங்க தான் தோட்டத்துல வேலை ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எல்லா தலைமைகளை பொறுத்த வரைக்கும் மலையக மக்கள்னா சிந்திக்கிறது ரெண்டே ரெண்டு பிரச்சனை சம்பள பிரச்சனை வீட்டு பிரச்சனை ஏன் நம்மளுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது தோட்டத்துல வேலை செய்யாம ஒரு பெரிய கூட்டம் இருக்கு அது நிறைய பேர் கண் பார்வைக்கு தெரிய மாட்டேங்குது இன்னைக்கு தோட்டத்துல வேலை செஞ்சா மட்டும்தான் தோட்ட முகாமையாளர் உங்களா நிம்மதியா இருக்க விடுறோம் தோட்டத்துல வேலை செய்யலாம் உங்க குழந்தைங்க வெளியா அப்படின்னா நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது அங்கீகாரம் கிடைச்சாதான் நம்மளால ஒரு படி மேல போக முடியுமே தவிர வீடு வந்து வெறுமனே ஒரு சலுகை தான் இது தேர்தல் காலம் நிறைய பேர் உங்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க எனக்கு நீங்க வாக்களி உங்களுக்கு நான் வீடு கட்டி தரேன் ஆனா உங்க ஒரு வீட்டுக்காண்டி ஒரு வீடுன்னு சொல்கிற வாக்குறுதி காண்டி உங்க வாக்குகளை வீணாடிக்காது நான் ஏன் இதை சொல்கிறேன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் குடும்பங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல இருந்து வந்த அனைத்து மலையக தலைவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தி ஆறாயிரம் வீடுகள் கட்டியிருக்காங்க ஏன்னா நம்மளுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்குற நிதி ஒதுக்கீடு ஆளு ஆனாலும் அறுபத்தி ஆறாயிரம் வீடுகள் கட்டப்பட்டிருக்கு தீர்வு நீங்க நினைச்ச மாதிரி வந்துச்சா வரல ஆனால் அந்த அறுபத்தி ஆறாயிரம் குடும்பங்களுக்கு வீடு இருக்கு பாக்கி இருக்க ஒன்றரை லட்சம் குடும்பங்களுக்கு வீடு வந்து ஒரு சலுகை தனிப்பட்ட ரீதியாக ஒரு குடும்பத்துக்கு பயனா இருக்கிறது தான் வீடு நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா நான் வீடு கேட்க முடியும் என் சமூகம் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா காணி உரிமையை தான் நான் கேட்டாங்க தயவு செய்து தவறான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போவேன் ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சில அரசியல் தலைமைகள் எனக்கு வாக்களிச்சா ரெண்டாயிரம் வீடு கட்டுவேன் பக்கத்தில் இருக்க அரசியல் தலைமை சொல்லுவார் நீங்க அவருக்கு வாக்களிக்காதீங்க எனக்கு வாக்கலிங்க நான் மூவாயிரம் வீடு கொடுக்குறீங்க அதே மாதிரி தான் சம்பளமும் எனக்கு வாக்களிச்சா ஆயிரம் அவருக்கு வாக்களிச்சா ஆயிரத்தி ஐநூறு இவருக்கு வாக்களிச்சா ரெண்டாயிரம் அது ஏன் நம்ம மலைக்கு இனம் இனம் வெறுமனே இந்த நாலு இலக்கங்களுக்குள்ளார கட்டுப்பட்டு வாழுது இதுதான் நான் சொல்கிற நம்ம சிந்திச்சாக்கணும் பொருளாதார ரீதியாக நீங்கள் யோசிச்சு பாருங்க இன்னைக்கு இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயம் ஏற்றுக்கிறீங்க தானே பொருளாதார நெருக்கடியில் நம்ம இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்கோம் இன்னும் முழுமையாக நம்ம வெளியே வரல இதை எல்லாரும் ஏற்றுக்கிறீங்க தானே அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் நல்லாவே தெரியும் இலங்கை அரசாங்கத்தால் நிறைய செலவு பண்ண முடியாது அதையும் ஏற்றுக்கிறீங்க தானே பரவாயில்ல நம்ம ஒரு இலங்கையரா சிந்திச்சு பார்ப்போம் நான் நான் அரசாங்கத்தை வந்து விமர்சிக்க போறது கிடையாது அந்த பொருளாதார விஷயத்துல ஏன்னா இலங்கையர்கள்லாம் நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து உதவி செஞ்சாங்க அப்படி இருக்கும் போது ஒரே ஒரு விஷயம் நீங்க என்னென்ன பேர் ஜனாதிபதி அவர்கள் என்னென்ன கூப்பிடணுமோ கூப்பிடுறேன் ஒரே ஒரு ஆலோசனையை மட்டும் நான் முன்வைக்கிறேன் ஒரு வீடு கட்டுறதுக்கு நான் உங்கள்கிட்ட சொன்ன முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வரும் நம்மளுக்கு சுமார் ஒன்றரை லட்சம் வீடுகள் தேவை நிரந்தர தீர்வு ஒன்றரை லட்சம் வீடுகள் இருந்தா எல்லாருக்கும் வீடு கிடைக்கும் இப்போ ஒன்று லட்சம் வீடுகள் கட்டுறதுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் கணக்கு போட்டு பாருங்க எனக்கே தலை இப்போ ஒன்று லட்சம் லட்சம் குடும்பங்களுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா மதிப்புள்ள வீடு கொடுக்கறது சுலபமா இல்லைனா ஒன்றரை லட்சம் குடும்பங்களுக்கு இருபத்தி எட்டாயிரம் மதிப்பில் காணி உறுதி பத்திரம் வழங்குறது சுலபமா இருபத்தி எட்டாயிரம் எங்க இருக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் எங்க இருக்கு அரசாங்கத்தால வரவு செலவு திட்டத்தை இன்னைக்கு எடுத்து பாருங்க சில பேர் இன்னும் அரசாங்கத்துக்கு கொடி தூக்கிட்டு இருக்காங்க தானே வரவு செலவு திட்டத்தை எடுத்து பாருங்க அரசாங்கத்தால மலையகத்துக்கு முன்னூறு வீடை தாண்டி கட்ட முடியாது இந்த வருஷம் ஆனா சொல்றாங்க நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி நானூறு விட்டா சொல்லுவாங்க தோழர் தான் ஜெயர் ஜெயவர்தனுக்கு நடக்க கத்து கொடுத்தாருன்னு நான் ஏன் உங்கள்ட்ட சொல்றேன்னா நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறது முழுமையாக என்னோட அபிப்பிராயம் கிடையாது அரசாங்கம் அரசாங்கத்தின் ஊடாக வந்திருக்க வரவு செலவு திட்டத்தில் இருக்க சரத்துக்களை நான் நான் உங்கள்ட எடுத்து சொல்லியிருக்கேன் இது சம்மந்தமாக என்னை விமர்சித்தா நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல முடியும் தூங்குறவங்களே எழுப்பலாம் தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களே என்னால் எழுப்ப முடியாது அப்படி இருக்கும்போது தயவு செய்து விழிப்புணர்வு போடுவோம் இருக்கு நம்ம சலுகைகள் பின்னால் போனால் சலுகையை வழங்குற அரசியல் தலைவர்களை தான் நம்ம உருவாக்கும் உரிமை பின்னால் போனால் உரிமையை வென்றெடுக்கிற அரசியல் தலைமைகளை நம்மளால் உருவாக்க முடியும் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு இன்னைக்கு ஒரு மாற்று ஒரு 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 வித்தியாசமான கட்சியை கொண்டு வந்திருக்கீங்க ஜனநாயகம் யாருக்குமே அதிகாரம் கிடையாது எனக்கு மட்டும்தான் நீங்க வாக்களிக்கணும்னு சொல்றதுக்கு நல்லது இப்ப ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு புதிய கட்சியை கொண்டு வந்திருக்கீங்க நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆனால் அவங்க எதெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க வரி அதிகரிக்க மாட்டேன்னு சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு வாட்டுன்னு ஒரு வரி அதிகரிச்சிருக்காங்க நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பேர் வந்திருக்க ஒரு வருஷம் எட்டு மாசம் தான் ஆயிருக்கு இந்த எட்டு மாசத்துல வெறுமனே நாலே நாலு சட்டத்தை தான் அமுல்படுத்தியிருக்காங்க வரவு செலவு திட்டம் ஒன்று அந் இன்னொன்று வரி அதிகரிப்பு நீங்கள் யோசிச்சு பாருங்க உண்மைக்கும் மக்களின் வாழ்க்கையை மாற்றணும்னு அந்த நோக்கம் இருந்துச்சுன்னா ஏங்க உங்கள் கையில் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க ஒரு நிமிஷத்துல நீங்க நினைச்சா காணியூர் கொடுக்க முடியும் ஒரு நிமிஷத்துல நீங்க நினைச்சா அடையாளத்தை வழங்க முடியும் ஒரு நிமிஷத்துல நினைச்சா மலையத்துல வறுமையை ஒழிக்க முடியும் இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருந்த பெரும்பான்மை கிடைக்கல அன்னைக்கு தோழர் சொல்றாரு தான் தலைவாக்கலையில நம்மளோட பசங்க ரொட்டி தட்டுறாங்க மலையத்துல இருக்கவங்க அதுக்கும் சில பேர் கை தட்டுறாங்க நீங்களும் கவனிச்சிருப்பீங்க நான் இப்போ இதுக்கு முன்னால் ஒரு இருந்து அங்கே இதே விஷயத்தை தான் நான் சொன்னேன் நான் மலையகத்தில் இருக்க அந்த வறுமையை பார்த்துட்டே இருக்க முடியாது இன்றைக்கி வந்து ஒரு நீதிபதி மலையகத்திலருந்து தான் இருக்காரு பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் மலையகத்தில் இருக்காங்க டாக்டர்ஸ் இருந்து இருக்காங்க இன்றைக்கி குழந்தைங்க மலையகத்தில் இருக்கும்போது அவங்கக்குள்ளார நீங்கள் என்ன விதைக்கிறீங்க குழந்தைங்க மத்தியில் வெறுப்பை விதைக்கிறீங்க மலையகத்தில் இருக்க குழந்தைங்க மத்தியில் நீங்கள் நீங்கள் விதைக்கிற விஷயம் என்னன்னா ஓ நம்ம இப்படியே தான் இருக்கணும் நம்ம வறுமையிலே இருக்கணும் நம்ம நிலைமை இப்படி தான் நம்ம தலையெழுத்து இப்படி அப் அது தப்பு மலையகத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு தெரிஞ்சாகணும் கல்விக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தா நீங்க நினைச்சா என்ன ஆனாலும் ஆகலாம் அதான் உண்மை நம்மளோட பசங்க நம் மலையகத்தில் இருக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் கொழும்பில் வேலை செய்கிறாங்க நான் ஏற்றுக்கிறேன் ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் தவறான வேலை எது செய்யலையே அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சு அந்த வருமானத்தை கொண்டு வந்து குழந்தைங்களோட படிப்புக்கு செலவழிக்கிறாங்க சம்பந்தமா யார் விமர்சித்தாலும் நம்ம ஏங்க அதை ஏத்துக்கணும் மக்கள் விருப்பத்தோட ஜனாதிபதி அவர்கள் வந்திருக்காரு ஏன்னா நல்லா பேசக்கூடிய தலைவர் நான் ஏற்றுக்கிறேன் பிரச்சனை ஆனா நிர்வாகம் என்ன பொறுத்த வரைக்கும் எட்டு மாசத்துல அவருக்கு பிரச்சாரம் செஞ்சு வாக்குகள் அனைவருமே பேசாம ஓடி ஒழிஞ்சிட்டு தானே இருக்காங்க அது மட்டும் இல்லாம நான் ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்றேன் இந்த தேர்தல் தேர்தலோட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி தான் முன்கூட்டி அறிவிச்சுட்டாரு ரிசல்ட் என்ன நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க தேர்தல் அறிவிச்ச அடுத்த நிமிஷம் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் என்ன சொன்னார் ஈடுபட மாட்டேன் நான் வந்து அரசாங்கத்தை நிர்வாகம் செய்வேனே தவிர தேர்தல் நான் ஈடுபடவே மாட்டேன் எல்லா இடத்துக்கும் அவர் தானே போய் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு ஏன்னா அவருக்கே இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு பாராளுமன்றத்துல கிடைச்ச வாக்கு இப்ப கிடைக்காது அது மட்டும் இல்லாம உணர்வுகளை வச்சு வாக்களிச்சா அதான் நல்லவர் நான் மக்கள் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன் இவ்வளோ நேரம் நான் அவங்கள்ட்ட சொன்ன விஷயம் எல்லாத்தையும் நீங்கள் ரெண்டு கண் பார்வையில் பார்க்கலாம் ஒன்று அதை நீங்கள் விமர்சனமாக பார்க்கலாம் இல்லாட்டி விழிப்புணர்வாக பார்க்கலாம் பார்க்கறது உங்கள் கண் பார்வையை இருக்கு